அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களில் நிழல் கிரகமாக விளங்கக்கூடியவர் ராகு பகவான். இவர் எப்போதும் பின்னோக்கிய பயணத்தில் இருக்கக்கூடியவர். சனி பகவானுக்கு பிறகு மிகவும் மெதுவாக நகரக்கூடிய கிரகமாக ராகு பகவான் விளங்கி வருகின்றார். அந்த வகையில் கடந்த மே பதினெட்டாம் தேதி அன்று ராகு பகவான் கும்பராசிக்கு சென்றார். இது சனி பகவானின் சொந்தமான ராசியாகும். ராகு பகவான் ஒரு ராசியில் இருந்து மற்றொரு ராசிக்கு செல்ல பதினெட்டு மாதங்கள் எடுத்துக்கொள்கின்றனர். ராகு பகவானின் கும்ப ராசி பயணம் அனைத்து ராசிகளுக்கும் தாக்கத்தை கொடுத்தாலும் குறிப்பிட்ட சில ராசிகளுக்கு அதிர்ஷ்ட பலன்களை கொடுக்கப் போவதாக ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. அது எந்தெந்த ராசிகள் என்பது குறித்து இந்த பதிவில் நாம் காணலாம். துலாம் ராசிக்கு ஐந்தாவது வீட்டில் ராகு பகவான் பயணம் செய்யப் போகின்றார். இதனால் உங்களுக்கு நேர்மறையான மாற்றங்கள் உண்டாகும். தன்னம்பிக்கை மற்றும் தைரியம் அதிகரிக்கும். நினைவாற்றல் அதிகரிக்கும். மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். பணக்கார யோகங்களுக்கு கிடைக்கும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். புது விஷயங்களை தெரிந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். வேலை செய்யும் இடத்தில் பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக கோடீஸ்வர யோகம் உங்களுக்கு கிடைக்கும் என கூறப்படுகிறது. தனுசு ராசிக்கு உங்கள் ராசியில் மூன்றாவது பெட்டியில் ராகு பகவான் பயணம் செய்யப் போகின்றார். இதனால் உங்களுக்கு புதிய வாய்ப்புகளுக்கான கதவு திறக்கப்படும் என ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. முக்கியமான காரியங்கள் வெற்றிகரமாக முடிவடையும். பயணங்கள் நல்ல பலன்களை பெற்றுத்தரும். நண்பர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பணக்கார யோகம் உங்களுக்கு கிடைக்கும். காதல் வாழ்க்கை மகிழ்ச்சியா இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கும். புதிய வழிகளில் இருந்து பணம் உங்களை தேடி வரும். கோடீஸ்வரர் யோகம் உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் நல்ல முன்னேற்றம் அடையும் என கூறப்படுகிறது. மேஷராசிக்கு ராகு பகவான் உங்கள் ராசியில் பதினோராவது வது வீட்டிற்கு வரப்போகின்றார். அதனால் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை உண்டாகும். விரும்பிய பலன்கள் அனைத்தும் கிடைக்கும். கடின உழைப்பு நல்ல பலன்களை பெற்று திறமை. திட்டமிட்ட காரியங்கள் வெற்றிகரமாக முடிவடையும். குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் அனைத்தும் குறையும். வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். மன ஆரோக்கியம் அதிகரிக்கும். பணக்கார மற்றும் கோடீஸ்வர யோகம் உங்களுக்கு கிடைக்கும். புதிய சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். நன்றி.